அனைவருக்கும் வணக்கம். வருகிற பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை சீமான இதுவரை இருபத்தோரு பேரை வந்து அறிவிச்சிருக்காரு. அவங்க யார் யார், அவங்க வந்து எந்தெந்த தொகுதியில் வந்து போட்டி போகிறாங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து கன்னியாகுமரி தொகுதியில் மரியம் ஜெனிஃபர் நிற்கிறாங்க. பொள்ளாச்சி தொகுதியில் நா சுரேஷ்குமார் நிற்கிறாங்க. நீலகிரி தொகுதியில் ஜெயக்குமார் அப்படிங்கிறவங்க நிற்கிறாங்க. தென் சென்னையில் அம்மா தமிழ்செல்வி நிற்கிறாங்க. திருநெல்வேலியில் பா சத்யா நிற்கிறாங்க. கோவையில் கலாமணி அக்கா நிற்கிறாங்க. கரூரில் ரே கருப்பையா அவர்கள் நிற்கிறாங்க. நாகப்பட்டினத்தில் கார்த்திகா அக்கா நிற்கிறாங்க. திண்டுக்கல்ல நிரஞ்சனா நிற்கிறாங்க. அரக்கோணத்தில் அப்ச அப்சரா நஸ்ரீன் அப்படிங்கிறவங்க நிற்கிறாங்க. மத்திய சென்னையில் டாக்டர் கார்த்திகேயன் நிற்கிறாங்க. தேனி தொகுதியில் இரா அருணாதேவி வந்து நிற்கிறாங்க. சிவகங்கையில் எழிலரசி விஜேந்திரன் அவங்க நிற்கிறாங்க. திருப்பூரில் சீதாலட்சுமி அக்கா நிற்கிறாங்க. தென்காசி தொகுதியில் இசை மதிவாணன் நிற்கிறாங்க. இந்த இடத்துல கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு தென்காசி தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மயிலை ராஜன் அப்படிங்கிற ஒரு நபர் தான் அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு சங்கி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிய வந்துச்சு. எல்லாருமே வந்து சொன்னதுக்கப்புறம் அந்த சங்கியை தூக்கிட்டு நம்ம இசை மதிவான அண்ணனே வந்து போட்டாங்க. ஏன்னா இசை மதிவான அண்ணன் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எண்பதாயிரம் ஓட்டு வந்து வாங்கியிருக்காரு போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போ அவர் வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி திருப்பி அவரே கொண்டு வந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரணி தொகுதியில் பிரகலாத ராம் நிற்கிறாங்க. விழுப்புரத்தில் பா பேச்சிமுத்து நிற்கிறாங்க. இந்த பா பேச்சு பேச்சிமுத்து அண்ணன் வந்து இந்த தமிழ் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த இன விடுதலை சேனலில் நம்மளுக்கெல்லாம் அவரெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன். நம்ம சேனலில் வந்து எப்படி பேசுறதுக்கெல்லாம் அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன். அவர் வந்து நிற்கிறாரு பேச்சிமுத்து அவர்கள். அப்புறம் திருவண்ணாமலையில் வந்து இரா ரமேஷ் பாபு அவர்கள் நிற்கிறாங்க. அப்புறம் திருவள்ளூர் தொகுதியில் ஜெகதீஷ் சுந்தர் அப்படிங்கிறவங்க நிற்கிறாங்க. ஈரோட்டில் வந்து மருத்துவர் கார்மேகம் நேற்று சீமானை வந்து பிரத்யேகமாக வந்து அறிவிச்சாங்க இல்லையா, இந்த மாதிரி மருத்துவர் இவர் வந்து ரெண்டு பேர் உங்கள் மகன்களும் மருத்துவர், நான் வந்து இந்த இனத்துக்காக நான் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஐயா மருத்துவர் கா கார்மேகம் வந்து சொல்லியிருக்காங்க. இதான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு வேட்பாளராக சீமானை வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த இன்னும் வந்து பத்தொம்போது பேர், இந்த பத்தொம்போது பேரில் யார் இன்னும் நட்சத்திர வேட்பாளர் வரப்போகிறாங்கன்னு தெரில. இதில் இந்த பெண் வேட்பாளர் இருக்காங்களா, அவங்க எல்லாருமே ஓரளவுக்கு அறியப்பட்ட முகம் தான். இதில் வந்து இன்னும் வர வர என்னென்ன தகவல்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் மற்ற கட்சிகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னே தெரில, கூட்டணியிலே அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதிலே பிஜேபி ஒரு பக்கம் சங்கி பயலுக்கு சுற்றிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே அது கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது. திமுக இப்போ தான் கூட்டணிக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது. ஆனால் சீமானை முதல் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வேட்பாளர்களை அறிவித்து களத்தில் வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு இந்த இடம் வந்து பெரியார் ஓட்டில் வந்து வெற்றி பெற வைக்கணும். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.